அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, காலையிலேருந்தே நிஃப்டி பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா 250 பாயிண்ட்டு கிட்ட நிஃப்டி இறங்க ஆரம்பிச்சிது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேர்ல்டு மார்க்கெட்டு ஃபுல்லாகவே வந்து பாசிட்டிவாக தான் இருந்தது. பட் ஆனால் இந்தியன் மார்க்கெட்டு மட்டும் ரொம்பவே நெகட்டிவாக தான் இருந்தது. இதுக்கு ரீசன் என்னென்னா, எப்போவும் இந்த வாரம் ஃபுல்லாக இருக்கிறது தான், பாகிஸ்தான் இந்தியா போர் பதற்றம் தான் மிக முக்கியமாக இருக்குது. நேற்று ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிந்தூர் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு நம்ம இந்திய இராணுவம் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிக தங்கியிருக்கிற முகாம்களை தாக்குனதுனால இன்றைக்கி வந்து அவங்க ஏதாவது நம்மளை பண்ணுவாங்களோ, பாகிஸ்தான் இராணுவம் வந்து நம்மளை ஏதாவது தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றதுனால ஒரு பதட்டமான சூழ்நிலையில் வந்து மார்க்கெட் வந்து ரொம்பவே இறங்கி தான் இருந்தது. நிஃப்டி பார்த்திங்கனாக்கா அதிகபட்சமாக 24,477 பாயிண்ட்டும், குறைந்தபட்சம் பார்த்திங்கனாக்கா 24,180 பாயிண்ட்டு. இதே போல் பார்த்திங்கனாக்கா பேங்க் நிஃப்டி 54,937 அதிகபட்சம், குறைந்தபட்சம் பார்த்திங்கனாக்கா 54,108 பாயிண்ட்டு. இதுதான் வந்து இன்றைய மார்க்கெட் நிலவரம். இது இல்லாமல் பார்த்திங்கனாக்கா நேற்று நைட்டு ஃபெட் ரிசர்வ், அதாவது யூஎஸில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபெட்டு மீட்டிங் நடந்தது நேற்று. அதில் அவங்க எதுவுமே பார்த்திங்கனாக்கா நாங்கள் எதுவுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டெல்லாம் எதுவும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இல்லை, அதனால் வந்து 4.3% எப்பவும் இருக்கிற மாதிரியே தான் ஹோல்டு பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சில கம்பெனியெல்லாம் வந்து ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. அதில் டைட்டன் பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து பீட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 11 ரூபா வந்து டிவிடெண்டும் கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 850 கோடிக்கு மேலேயே வந்து லாபமும் வந்திருக்குது. இதே போல் பார்த்திங்கனாக்கா பிடிலைட் கம்பெனி, அதாவது இந்த நம்ம கம்மு, இந்த மர வுட் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற கம்மெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா 40% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜிண்டால் ஸ்டீல் இவங்களும் பார்த்திங்கனாக்கா ரிசல்ட்டு விட்டுருக்காங்க. அதோட ரெவன்யூ பார்த்திங்கனாக்கா 10,292 கோடி. லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 8.2% வந்து பார்த்திங்கனாக்கா இயர் ஆன் இயர் க்ரோத் இருக்குது. இது இல்லாமல் 589 கோடி வந்து அவங்களுக்கு லாபம் வந்திருக்குது. இது லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது நியர்பை 18%. ஓகேங்களா? இது இல்லாமல் இன்னும் ஒரு சில கம்பெனியெல்லாம் பார்த்திங்கனாக்கா, அதாவது கல்யாண் ஜுவல்லர்ஸ் முக்கியமானது பார்த்திங்கன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் 6,222 கோடி வந்து ரெவன்யூ, 36% வந்து லாஸ்ட் இயரோட இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ப்ராஃபிட் பார்த்திங்கனாக்கா 187 கோடி, லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது 36% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. இது வந்து ஆல்ரெடி கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்திங்கனாக்கா ரொம்பவே குறைஞ்சிருக்குது. அது ஆல்ரெடி 700 சில்லற 800 ரூபாய் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து 500 ரூபாய் தான் இருக்குது. ரிசல்ட்டும் வந்து நல்லா வந்திருக்குது. யாராவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன இந்த வாய்ப்பு வேணால் யோசித்து பார்த்து உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் கல்யாண் ஜுவல்லர்ஸில் முதலீடு பண்ணலாமா வேண்டாவான்றது முடிவெடுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, கல்யாண் ஜுவல்லர்ஸ் ஓனர்ஸ் வந்து இந்த கம்பெனியோட ஷேர்ஸை வந்து ப்ளட்ஜ் பண்ணி, அதாவது அடகு வைத்து பணம் வாங்கியிருக்காங்க. அதனால் வந்துட்டு அதெல்லாம் யோசித்து அவங்களுக்கு கடன் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி என்னை கேட்டால் நான் பண்ணுவேன். அது வந்து என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நீங்கள் யாராவது பண்ணுற மாதிரி இருந்தாக்கா நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா லூப்பின், அதாவது மெடிக்கல் சார்ந்தது, இவங்க வந்து யூஎஸ்லேருந்து ஒரு அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. என்னன்னாக்கா ரால்ட் கிராவிர் டேப்லெட் அப்படின்றது வந்து ஒரு டேப்லெட்டுக்காக அது வந்து USP 600 mg இந்த டேப்லெட்டுக்காக யூஎஸ்லேருந்து அவங்க அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. அதாவது USFDA அப்படின்வாங்க, அதாவது United State Food and Drugs Administrative USFDA அவங்கக்கிட்ட இருந்து அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. இது இல்லாமல் எஸ்கார்ட் வந்து அவங்களுடைய ரெவன்யூ வந்து 2577 கோடி வந்திருக்குது.
இன்க்ரீஸ் பார்த்திங்கன்னா 7% லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது. ப்ராஃபிட் பார்த்திங்கனாக்கா 318 கோடி, 18% இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஏசியன் பெயிண்ட் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து குரூட் ஆயிலோட ப்ரைஸு ரொம்பவே குறைஞ்சிருக்குது. அவங்களால ஏன் ப்ராஃபிட் பண்ண முடியலன்னு தெரியல. இந்த ஓபெக்ஸ் ஆதித்யா பிர்லா கம்பெனியோட போட்டினால் வந்து ஏசியன் பெயிண்ட் வந்து அந்தளவு ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி தெரியல. கூட வந்து இந்த Berger paint, Aditya Birla company, Indigo paint, இது இல்லாமல் வந்து அதானி வேறு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்படி போட்டி நிறுவனங்கள் நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறதுனால ஏசியன் பெயிண்ட் வந்து ரெவன்யூவும் குறைஞ்சிக்கிட்டே போகுது, ப்ராஃபிட்டும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதனால் ஏசியன் பெயிண்டில் முதலீடு பண்ணுறவங்க பார்த்துட்டு முதலீடு பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஏசியன் பெயிண்டில் வந்து முதலீடு பண்ணுறதை வந்து தவிர்த்துறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வாரத்தில் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் இவங்க வந்து டிவிடெண்டு கொடுக்குறாங்க, ஸ்பெஷல் டிவிடெண்டு கொடுக்குறாங்க. இது இல்லாமல் வந்து இவங்க போனஸ் கொடுக்க போகிறாங்க, ஸ்ப்ளிட் பண்ண போகிறாங்க, டேட்டெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு இப்போ வந்து என்ட்ரு ஆகிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. இது இல்லாமல் ரயில்வே ஸ்டாக் எல்லாமே RVNL, RailTel, IRCTC, IRFC, Titagarh, இது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50%க்கு எல்லா கம்பெனியும் குறைஞ்சிருக்குது. இது எல்லா கம்பெனியும் ரயில்வே ஸ்டாக் இருக்கிற எல்லா கம்பெனியுமே நல்ல கம்பெனி. இது எல்லாமே வந்து 50% குறைஞ்சிருக்குது. அதனால் ரயில்வே ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு கண்ணை மூடிக்கிட்டு எல்லா கம்பெனி ரயில்வே குரூப் எல்லா கம்பெனியுமே கொஞ்சம் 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 அக்குமுலேட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்னு என்னுடைய பர்சனல் தனிப்பட்ட ஒப்பீனியன். நீங்கள் யாராவது முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை வந்து கேட்டுட்டு பண்ணுங்கள். இது இல்லாமல் வந்து மேக்ஸிமம் இந்த பாகிஸ்தான் இந்தியா போர் பதட்டமான சூழ்நிலையில் வந்து மார்க்கெட்டில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் லாபம் இருக்கிறத வந்து விற்றுட்டு வெளியே வந்துடுறது நல்லது. போர் பதட்டமெல்லாம் முடிஞ்சு சுமூகமான சூழ்நிலை வரும்போது நீங்கள் லோயர் லெவலில் பை பண்ணுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்துட்டு அவசரப்பட்டு யாருமே வந்து மொத்த முதலீட்டையும் ஒரே நாளில் பண்ணி ஒரே ஸ்டாக்கில் பண்ணாதீங்க. மொத்தத்தையும் ஒரே ஸ்டாக்கை வாங்கி ஒரே ப்ரைஸில் வாங்கி அதிகமாக இருக்கும் போது வாங்கி ஏமாந்துடாதீங்க. முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசரை கேளுங்க. இல்லைன்னா என்னுடைய மொபைல் நம்பர் நான் தரேன்.
என்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஃப்ரெண்ட்ஷிப் முறையில் கேட்குறவங்க கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நான் சொல்கிறத வாங்குங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், நான் என்றைக்கும் சொல்ல மாட்டேன். அனைவருக்கும் நன்றி.